வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அருமையான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதாவது மீந்து போன இட்லியை வச்சு ரெண்டு சூப்பரான ரெசிபி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இட்லி உப்புமா, ரெண்டாவது இட்லி பிரியாணி. இது ரெண்டுமே அட்டகாசமாக இருக்கும். வாங்க அதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இட்லி உப்புமா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து லேசாக வெது வெதுன்னு சூடு பண்ணி வச்சுருக்கேன். கை பொறுக்கிற அளவு சூடு இருந்தால் போதும், ரொம்ப சூடாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இதில் ஒரு 9 இட்லி எடுத்திருக்கேன். இது காலையில் வந்து மீதமான இட்லி. இப்போ இதை வந்து நம்ம சுடுதண்ணியில் நனைச்சிட்டு புளிஞ்சு எடுத்துக்கலாம். அப்படியே நம்ம ஒதுத்தோம்னா ஒதுக்க வராது. அதனால் சுடுதண்ணியில் போட்டு நம்ம நல்லா முக்கி எடுத்துட்டு புளிஞ்சோம்னா நல்லா உதிரி உதிரியாக வந்துடும். அந்த மேலே உள்ள அந்த ஹார்ட்னஸ்லாம் காஞ்சி போன மாதிரி இருந்துச்சுன்னா நல்லா சாஃப்டாயிரும் உங்களுக்கு. லைட்டாக இப்படி முக்கி எடுத்துட்டு புளிஞ்சு விட்டுக்கலாம். உடனே எடுத்துருங்க. லேசாக புளிஞ்சு விட்டுட்டு எடுத்துடலாம். இப்போ இதை கையை வச்சு உதுத்து விட்டிங்கனாலே ஈஸியாக நல்லா அப்படியே சூப்பராக வந்துடும். உதிரி உதிரியாக வந்துடும். கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் நல்லா உதிரி உதிரியாக வந்துடும். இது இப்போ தனியாக இருக்கட்டும். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். அதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். தேங்காய் எண்ணெய் சேர்த்திங்கன்னா ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். இல்லைன்னா கடலை எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. ஒரு டீஸ்பூன் போல் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நிறையவே சேர்த்துக்கலாம், அப்போ தான் அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்து, ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, அதே மாதிரி ஒரு டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை. இது கூடவே காஞ்ச மிளகா ஒரு 4 எடுத்துருக்கேன். விதையெல்லாம் எடுத்துட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கருவேப்பிலையில் சேர்த்துக்கலாம். அது கூடவே பச்சை மிளகா ஒரு 3 பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். எண்ணெயிலே வதக்கிட்டோம்னா காரம் கம்மியாயிரும், நல்லா வாசனையாகவும் இருக்கும். அடுப்பு மீடியத்தில் வச்சுக்கோங்க. இப்போ எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் நல்லா மீடியம் சைஸாக ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இதுக்கு பதிலாக சின்ன வெங்காயம் சேர்க்குறனாலும் சேர்த்துக்கோங்க, நல்லா ஃப்ளேவராக இருக்கும், இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த மசாலாவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க, ஏன்னா இட்லியில் உப்பு இருக்கும். 1/4 டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ மீடியம் சைஸாக ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். சின்னதாக சேர்த்துக்கோங்க, ரொம்ப பெருசாக இருந்துச்சுன்னா பாதி சேர்த்திங்கன்னா போதும். பாருங்கள், தக்காளி லேசாக வதங்கினா போதும், ரொம்ப அப்படியே குழையிற அளவுக்கு வதங்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ நம்ம உதுத்து வச்சுருக்க அந்த இட்லியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பரட்டி விட்டுக்கலாம்.
இப்போ எல்லாமே நல்லா பரட்டியாச்சு. ஒரு டீஸ்பூன் போல் இட்லி பொடி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இட்லி பொடி இல்லாமையும் பண்ணலாம், சேர்த்திங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு மேலே லெமன் ஜூஸ் வந்து புழிஞ்சு விட்டுக்கலாம். லைட்டாக புழிஞ்சு விட்டுக்குங்க. இதையும் சேர்த்து கிளறி விட்டுட்டு கொத்தமல்லியில் பொடியாக நறுக்குனதை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், ஒரு சூப்பரான ஸ்பெஷல் இட்லி உப்புமா ரெடி ஆயிடுச்சு. தக்காளி சேர்க்காமையும் பண்ணுவாங்க, தக்காளி சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும், அந்த லைட்டாக அந்த புளிப்பு சுவையோட. அவ்வளோதான், அருமையான இட்லி உப்புமா ரெடி ஆயிடுச்சு. இட்லி பிரியாணி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் தேவையான அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன். தேங்காய் எண்ணெயில் செய்யும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் வர மாதிரி நெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு பிரியாணியில் சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு பட்டை, 2 கிராம்பு சேர்த்துக்கலாம். கரம் மசாலா சேர்க்கறதுனால இந்த அளவுக்கு சேர்த்திங்கன்னா போதும், ரொம்ப சேர்க்க வேணாம். இப்போ நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. மீடியம் சைஸாக ஒரு பெரிய வெங்காயம் நீளமாக நறுக்குனதை சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் நல்லா கோல்டன் கலரில் வதங்கணும். எப்பயுமே நம்ம பிரியாணிக்கு வதங்குற மாதிரி வதங்கணும். அப்போ தான் அதுலேருந்து நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். வெங்காயம் வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா கோல்டன் கலரில் வதங்கிடுச்சு. இப்போ அடுப்பு நல்லா குறைச்சி வச்சுக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதில் ஒரு 2 டீஸ்பூன் போல் சேர்த்துக்கலாம். இப்போ 2 பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு 3 முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் கேரட் சேர்த்துக்கலாம். இதில் உங்களுக்கு விருப்பப்பட்ட காய்கறிகள் வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வெறும் கேரட் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். இப்போ இதையும் கொஞ்சம் நேரம் இதில் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கேரட் நல்லா வதங்கிருச்சு. இதில் 1 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், அதே மாதிரி 1/4 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்ருக்கேன். அது கூடவே கொஞ்சம் புதினா கொத்தமல்லியும் போட்டிருக்கேன். மீடியம் சைஸாக ஒரு தக்காளி பொடியாக கட் பண்ணதை சேர்த்துருக்கேன். இந்த வீடியோ எல்லாமே ஸ்கிப் ஆயிடுச்சு. இப்போ இந்த தக்காளி வந்து நல்லா வதங்கட்டும். இப்போ இந்த தக்காளி மசியறதுக்காக உப்பு சேர்த்துக்கலாம்.
தக்காளி நல்லா மசிய ஆரம்பிச்சிருச்சு. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். நல்லா கெட்டியான தயிராக, ஃப்ரெஷ்ஷான தயிராக சேர்த்துக்கோங்க. அடுப்பு ஃபுல் அண்ட் ஃபுல் மீடியத்தில் தான் இருக்கணும். இப்போ தயிர் சேர்த்து நல்லா கலந்தாச்சு. இப்போ இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்தோம்னா தான் அந்த கிரேவி வந்து நல்லா கிடைக்கும். இப்போ நம்ம இட்லி வந்து போடும்போது நல்லா அந்த டேஸ்ட் எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணிக்கும். சும்மா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றினா போதும். இப்போ இது கூடவே இன்னொரு பொருள், முக்கியமான பொருள், இதுதான் நல்ல ஒரு ரிச்சான டேஸ்ட் கொடுக்க போகுது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நல்லா ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் வர மாதிரி பால், காய்ச்சின பால் தான் நான் சேர்த்துருக்கேன். இப்போ இதையும் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, உப்பு சேர்த்துக்கலாம். இட்லியில் உப்பு இருக்கும், அதனால் பார்த்துட்டு கவனமாக சேர்த்துக்கணும். இப்போ இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு மட்டும் சேர்த்துருக்கேன். இப்போ இது பாருங்கள், அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இப்போ பாருங்கள், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா தொக்கு மாதிரி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் இட்லி வந்து சுடுதண்ணியில் போட்டு உதுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஒரு 6 இட்லி இருக்கும். நல்லா சுடுதண்ணியில் முக்கிட்டு நல்லா இந்த மாதிரி உதுத்து வச்சுருக்கேன். இதை அப்படியே இதில் சேர்த்துக்கலாம். கரண்டியை வச்சு இந்த மாதிரி கொத்தி விட்டுக்கணும். அவ்வளோதான். இப்போ நல்லா கிளறி விட்டாச்சு. இப்போ நமக்கு அருமையான இட்லி பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. அதே டேஸ்ட்லேயே இருக்கும். நம்ம பிரியாணி சாப்பிட்டா எப்படி இருக்குமோ ஃபீலிங் அதே மாதிரியே இருக்கும். பசங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுங்க. லஞ்ச் பாக்ஸ்க்கு நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.